நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Satishkumar broadcasting channel. S K B C சார்பாக உங்களை வருக வருகவென்று வரவேற்கின்றோம். Listen S K. எங்களுடைய கருத்துக்கள் யார் மனதையும் புண்படுத்துவதை நோக்கமாக கொண்டதல்ல. எந்த பெரிய மனிதர்களுக்கும் ஜால்ரா அடிப்பதல்ல. உண்மையை உரக்க சொல்வதே. Listen S K. பிரம்மாண்ட கருத்து கணிப்புகளின் முடிவுகள். நம்பர் ஒன் நடிகை, நம்பர் ஒன் திரைப்படம், நம்பர் ஒன் நடிகர், நம்பர் ஒன் தலைவர்கள். இப்படி பர்சனல் டச் இல்லாத நபர்களை பற்றி நம்பர் ஒன் என்று சொல்வது முறையா? வருடம் முழுக்க நம்மை பாதித்த மனிதர்களை பற்றி நாம் சிந்தித்திருக்கின்றோமா? டாப் ஒன், டாப் டென் வரிசை தேவையில்லை. நம்மை பொறுத்தவரை அனைவரும் சமம் என்பதை கொண்டு இந்த டிஜிட்டல் டைரியின் தொகுப்பு அமைந்துள்ளது. இதோ எங்களது டிஜிட்டல் டைரி இரண்டாயிரத்தி பதினாறின் தொகுப்பு. மதுரை காளவாசல் அருகே அமைந்துள்ள ஜெர்மானஸ் ஹோட்டலின் அதிபர் ஜெர்மானுஸ் பதினான்கு வயதில் சிறுவனாய் இருந்தபோதே கல்மண் சுமந்து சித்தால் வேலையை துவக்கியவர். பாய்ஸ் டவுனில் படிப்பை முடித்து ஏழ்மையிலும் தன் சொந்த முயற்சியின் காரணமாய் படிப்படியாய் உயர்ந்தவர். இவரை பேட்டி கண்டபோது அரசியல் செல்வாக்கால் உயர்ந்தவரா நீங்கள் என்று கேட்டேன். பிறகுதான் தெரிந்தது அவரின் கடினமான உழைப்பின் பலன்தான் என்று மிகப்பெரிய உச்சத்திற்கு இட்டு சென்றிருக்கிறது என்று. ஜெர்மானஸை சந்திக்கப் போகிறோம் என்றதும் வெளிநாட்டுக்காரர் போன்ற தோற்றத்தில் கோட் சூட் அணிந்திருப்பார் என்றுதான் நானும் நினைத்தேன். ஆனால் உள்ளே சென்று பார்த்ததும் வெள்ளை வேஷ்டி சட்டை சகிதமாய் சின்ன சூட்கேஸோடு அமர்ந்திருந்து தனது எளிமையை காட்டியிருந்தார் ஜெர்மானுஸ். கடுமையான உழைப்பின் சின்னம்தான் இந்த ஜெர்மானஸ் ஹோட்டல் என்றால் அது மிகையாகாது. உழைப்பிற்கு அஞ்சுபவர்கள், சோம்பேறிகள் இந்த இடத்தை கடக்கும்போது நம்புங்கள், உலகம் உழைப்பவர்களுக்கு மட்டும்தான் செல்வத்தை அள்ளி வழங்குகிறது. இவர் கிறிஸ்துவர், கம்யூனிட்டி சப்போர்ட் கிடைத்திருக்கும் என்று நீங்கள் தப்பு கணக்கு போட்டு விடாதீர்கள். இவர் கட்டிய சர்ச்சுகளை நேரடியாக சென்று பாருங்கள். இவரின் கலையம்சம் கைதேர்ந்த கட்டிடக்கலை வல்லுநர்களைப் போல அமைந்திருக்கும். காரணம், இவரின் நிர்வாக திறமையும் பிறரின் உழைப்பை மதிக்கும் ஆற்றல்தான். வயதில் இளையவர்களை கூட மரியாதையாக சார் வாங்க சாப்பிட்டு போங்க என்றுதான் உபசரிப்பார். சனிக்கிழமையானால் சம்பள பணம் பட்டுவாடா செய்துவிட்டு பல்வேறு நிகழ்வுகளை என்னோடு பேசி மகிழ்ந்த நாட்கள் பசுமையானவை. அமரர் ஜெர்மானஸ் இன்று நம்மிடையே இல்லை. அவரின் இழப்பு ஈடு செய்ய முடியாதது. அவரை நம்பியிருக்கும் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் வணிகர்களுக்கும் மிகப்பெரிய இழப்பு என்பது மறுக்க முடியாத உண்மையும் கூட. அன்னாரின் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறேன்.
கஸ்தூரி ட்ரேடர்ஸ் நிறுவனர் திரு ஞானசுந்தரம் பிள்ளை எழுபத்தெட்டு வயதிலும் தனது மகன் சங்கர் நடத்தும் சங்கர் ப்ராடக்ட்ஸ் நிறுவனத்தை மேற்பார்வையிட வந்து விடுவார். ஆன்மீகம் வணிகம் இரண்டையும் சுமார் ஒன்றரை மணி நேரம் என்னோடு பேசியிருப்பார். தொழிலுக்கு தேவை நம்பிக்கை, பிறகு வாடிக்கையாளர்களின் தேவைகளை உடனுக்குடன் பூர்த்தி செய்தல், அதற்கடுத்து வரா கடன்களை வசூலிக்கும் முறை, இப்படி பல்வேறு தரப்பட்ட விஷயங்களை என்னோடு பகிர்ந்தவர். பிள்ளை நன்றாக ஆடுகிறான், நன்றாக பாட்டு பாடுவான், படிப்பான் என்று பெற்றோர்கள் கல்லூரி படிக்கும் வரை மட்டுமே புகழ்வார்கள். பிறகு ஏதாவது ஒரு காரணத்தால் வசைபாடுவார்கள். ஆனால் எழுபத்தி எட்டு வயது வரை தனது மகன் சங்கர் தொழிலில் வளர்ந்த முறை குறித்து பெருமைப்பட்ட ஒரே தந்தை இவராகத்தான் இருப்பார். எனக்கே கொஞ்சம் ஓவராய்த்தான் தெரிந்தது அவர் சங்கரை புகழ்ந்தது. இருந்தாலும் நிறுவனத்தை ஒரு முறை சுற்றி பார்த்தேன். நிறைவோடு பணியாளர்கள் பலர் பணிபுரிவதை பார்க்க முடிந்தது. சங்கருக்கு வாழ்த்து சொல்ல எழுத இருந்த இந்த தொகுப்பு முடியும் முன்பு ஒரு வருந்தத்தக்க செய்தி ஒன்று வந்தது. ஆம், ஞானசுந்தரம் பிள்ளை காலமாகிவிட்டார். சற்று முன் அவரது நல்லடக்கம் இனிதே முடிந்திருக்கும். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் சங்கர் தனக்குத்தானே ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தார். சூரியன் உதிப்பதுமில்லை மறைவதுமில்லை, மறைவது போல தோன்றினாலும் எங்காவது ஒரு இடத்தில் உதித்துக் கொண்டிருக்கும் என்று நேரு எழுதிய வரிகளை சொல்லி சங்கருக்கு சமாதானம் மட்டுமே நம்மால் சொல்ல முடிந்தது. விக்ரம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் மற்றும் பாலிடெக்னிக் கல்லூரி குழுமங்களின் தலைவர் திரு எம் கே எஸ் ஸ்ரீனிவாசன் அவர்கள். நான் பார்த்த கல்லூரிகளில் சில மட்டுமே தகுதி வாய்ந்த நபர்களால் நடத்தப்பட்டு வருகின்றது. திரு எம் கே எஸ் ஸ்ரீனிவாசன் அவர்கள் எம்இ படித்த முதுகலை பட்டதாரி, படிப்பில் தங்கப்பதக்கம் பெற்றவர். இவரது நிர்வாகத்திறன் கல்லூரியின் மூலை முடுக்கெல்லாம் பிரதிபலிக்கும். இவரின் முடிவுகள் பல ஆசிரியர்களையும் பணியாளர்களையும் மாணவர்களையும் சிரமப்படுத்துவதாக இருக்கும். ஆனால் கீழ்ப்படிதல் என்பதை கல்வியோடு கற்றுக் கொடுக்க போராடி வென்று கொண்டிருக்கின்றார் திரு எம் கே எஸ் ஸ்ரீனிவாசன். ஓய்வாயிருப்பது அவருக்கு பிடிக்காது. நான் ஒருமுறை அவரை சந்திக்க அலுவலகம் சென்றிருந்தேன். அப்போலோ ஆஸ்பத்திரியில் பரிசோதனை முடித்துவிட்டு ஓய்வெடுக்கச் சொல்லியும் ஓய்வெடுக்காமல் ஒட்டப்பட்டிருந்த பிளாஸ்திரியை கூட கலட்டாமல் அலுவலகம் வந்திருந்தார். சார், அந்த கதவை கொஞ்சம் தட்டுங்க. அம்மா அமரா, இங்கே வாமா, இது ரொம்ப முக்கியம், அதான் உன்னைய கூப்பிடுறேன் என்று அழைத்ததும் வந்து நிற்கும் மனித கம்ப்யூட்டர். தம்பி, நேராக இங்கே போய் லெஃப்டில் திரும்ப, அப்படியே ரைட்டில் ஒரு கடை வரும். அந்த மாடியில் அப்படியே போனீன்னா அங்கே ஒரு போர்டு இருக்கும். அங்கே கொண்டு போய் இந்த பையை கொடுத்துரு.
என்று ஆபீஸ் ஸ்டாஃபிற்கு கூட துல்லியமாக வழி சொல்லிக் கொடுப்பதையும், இல்ல பிரதர் தப்பா சொல்றீங்க என்று டேட்டாவை சரி செய்வதுமாக பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தார் chairman Thiru M K S Srinivasan. பின்தங்கிய மாவட்டமான சிவகங்கை ஏனாதி என்ற இடத்தில் கல்லூரி வைத்துக் கொண்டு குறைந்த மதிப்பெண் பெற்றவர்கள் சேர்மிடமாக இருந்தாலும் அவர்களின் அறிவாற்றல் பளிச்சிட வைக்க வேண்டும் என்பதை சவாலாக ஏற்று மாணவர்களை உருவாக்கி வருகின்றது இவரின் விக்ரம் கல்லூரி. சராசரி வருமானம் குறைவாக உள்ளவர்கள் தேர்வு செய்யும் கல்லூரி என்பதால் கட்டணம் பெற்றோர்களால் உரிய நேரத்தில் செலுத்த முடியாது. நிலுவையில் வரவேண்டிய தொகைகள் ஏராளமாக இருந்தாலும் மாணவர்கள் தரத்தில் குறைந்துவிடக்கூடாது என்பதற்காக திரு எம் கே எஸ் ஸ்ரீனிவாசன் எதிர்கொள்ளும் முயற்சிகள், இடையூறுகள் ஏராளம் ஏராளம். விரைவில் இந்த கல்லூரி அகில இந்திய அளவில் முதலிடம் பிடித்துவிட வேண்டும் என்பதற்காக அனைத்து சிரமங்களையும் எதிர்கொண்டு உறுதியோடு கல்லூரியை நடத்தி வரும் விக்ரம் எம் கே எஸ் ஸ்ரீனிவாசனுக்கு நமது நல்வாழ்த்துக்களும் கூட. நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கும் மனு ஒன்றை இமெயில் மூலமாக மதுரை கமிஷனர் அலுவலகத்திற்கு அனுப்பினோம். மதுரை கமிஷனர் அலுவலகத்திலிருந்து மாவட்ட உதவி காவல்துறை ஆணையர் லா அண்ட் ஆர்டர் பிரிவு திரு ஜோஸ் தங்கராஜ் அவர்களுக்கு அனுப்பப்பட்டது. திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த ஜோஸ் தங்கராஜ் எம்ஃபில் பயின்றிருந்தார். உடனடியாக மனுவை விசாரித்து தேவையான நடவடிக்கைகளை ஏற்படுத்தி கொடுத்தார். அங்கு வரும் முதியோர்களை பார்த்து சாப்பிட்டு விட்டு வந்தீர்களா என்று கேட்டு கனிவுடன் விசாரித்தது அவரின் தனி சிறப்பு. கம்ப்யூட்டரில் சிஎஸ்ஆர் எஃப்ஐஆர் தகவல்கள் பதியப்பட்டு தருவது கட்டாயம் என்று இப்போது சட்டம் வந்திருக்கின்றது. ஆனால் தமிழகத்தில் என்றோ நடைமுறைப்படுத்தப்பட்டு விட்டது. ஆன்லைனில் சிலர் தகவல்களை சொல்ல தயங்கினால் உடனடியாக ஸ்கேன் செய்து ஜிமெயில் முகவரியில் நீங்கள் கமிஷனர் அலுவலகத்திற்கு அனுப்பலாம். அதே போல அங்குள்ள இன்டெலிஜென்ஸ் அதிகாரி ஒருவரை சந்தித்து பேசிக் கொண்டிருந்தேன். நீங்கள் ஆயிரம் ரூபாய் கட்டிக்கொண்டு ஒரு ரசீதை பெற்றுக்கொள்ள வேண்டும் கமிஷனர் அலுவலகத்தில். அவர்கள் உடனடியாக நீங்கள் குறிப்பிடும் சுய உதவி குழுக்கள், பணம் போடவிருக்கும் சிட்ஃபண்ட் நிறுவனங்கள், தனிநபர்கள் பற்றிய தகவல்களை திரட்டி உங்களுக்கு தருவார்கள் என்பது கூடுதல் தகவல். தமிழக காவல்துறைக்கும் எங்கள் வாழ்த்துக்கள் கூட. Hotel Arasan Saptagiri star hotel ரேஞ்சிற்கு தெரிந்தாலும் தங்குமிட கட்டணங்கள் இங்கே குறைவு. அதோடு நல்ல உணவகம் ஒன்றையும் நடத்தி வருகின்றார் பிஇ பட்டதாரியான அசோக். உணவக தொழிலில் படித்த இளைஞர்கள் வர வேண்டும், படித்துக்கொண்டே பார்ட் டைம் வேலைக்கும் வந்தால் வருமானம் நன்றாக ஈட்டலாம் என்பதை இவரது உணவகத்தில் செயல்படுத்தி காட்டி வருகின்றார். விவசாயம் மற்றும் கல்விக்கூடங்களை நிறுவ வேண்டும் என்பது இந்த இருபத்தி மூன்று வயது இளைஞரின் எதிர்கால லட்சியம். அவரது லட்சியம் நிறைவேற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மதுரை மீனாட்சியை வேண்டி தினமும் பணியை துவக்குபவர் ஏபிபி டிரான்ஸ்போர்ட் அண்ட் டிராவல்ஸின் உரிமையாளர் திரு சித்தி விநாயகம். முதலாளியா தொழிலாளியா என்று பிரித்து பார்க்காமல் களம் இறங்கி வேலை பார்க்கும் திறன் படைத்தவர். மிக மிக அரிதாக கிடைக்கும் வங்கிகளுக்கான ஒப்பந்தத்தை பெற்று நிர்வாகம் செய்து வருகின்றார். இவரின் நம்பிக்கையை பெற்றுவிட்டால் அவரது அடுப்படி வரை கூட செல்லலாம். தானே தேநீர் போட்டு சாதம் பரிமாறி பேதம் பார்க்காமல் நடத்துவார். இரவு பகல் நேரம் கிடையாது. மாறி மாறி வரும் செல்பேசி அழைப்புகள் அனைத்திற்கும் பதில் சொல்லிக்கொண்டே மற்றொரு கண்ணால் தொழிலாளர்களை கவனிப்பதன் ரகசியம் அவருக்கு மட்டுமே தெரியும். காசு பணம் சேர்ப்பது என்பதை மீறி வாடிக்கையாளர் சேவை முக்கியம் என்பது இவரது செயலில் தெரியும். கட்டுக்கடங்காத கோபம் வந்தாலும் அடுத்த சில நிமிடங்களில் மறைந்து குளிர்ந்து விடுவது மிகப்பெரிய ஆச்சரியம். சில கருத்து மோதல்கள் எங்களுக்குள் எழுந்ததுண்டு. நிர்வாகம் சிறக்க பல ஆலோசனைகள் நடக்கும். ஏற்க மாட்டார் என்று பலர் அடித்து சொல்லியும் அலுவலகம் உட்பட பல மாற்றங்களை செய்தார். இவரது மனைவியும் சிறந்த அறிவாற்றல் மிக்கவர். நாகரிகம் தெரிந்த உபசரிப்பு எப்போதும் அவரிடம் உண்டு. நிர்வாக விஷயத்தை ஆடிட்டிங், அக்கவுண்டிங், கம்ப்யூட்டர் உட்பட பல சப்ஜெக்ட்ஸ்களில் மேம்படுத்த விரும்புபவர். சில சமயம் சித்தி விநாயகத்திற்கு ஓய்வு தேவைப்படும். ஆனால் எடுக்காமல் காரின் ஜன்னல் ஓரத்திலேயே தலை சாய்த்து உறங்கிவிடுவார். டூ வீலரை நான் ஓட்ட பின்னால் அமர்ந்து கொண்டு எம்ஜிஆர் பட பாடல்களை பாடுவது மட்டும்தான் அவரது ஒரே ஒரு பொழுதுபோக்காக நான் கண்டது. வருடம் முழுக்க வேலை இருக்க வேண்டும். நேரம் கிடைத்தால் செஸ் அல்லது குட்டி தூக்கம். இப்படிப்பட்ட அதிசய ரோபோ மனிதரை நான் பார்த்தது இல்லை. குழம்பு என்று கூட்டை எடுத்து பிசைந்து சாப்பிட்டுக் கொண்டிருப்பார். வேலைக்குள் புதைந்து போயிருக்கும் இவரை வெளியே எடுப்பது மதுரை மீனாட்சி அம்மனின் திருத்தலம் மற்றும் அங்காள பரமேஸ்வரி ஆலயங்கள் மட்டுமே. நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று தெய்வத்தின் சாட்சி, இன்னொன்று உள்ளத்தின் சாட்சியம்மா என்ற பாடலை கேட்டிருப்பீர்கள். அப்படி உள்ளத்தின் சாட்சியாய் இவரின் உழைப்பிற்கு மென்மேலும் வெற்றி கிட்ட நல்வாழ்த்துக்களும் கூட. எஸ் என்ற அமைப்பைச் சேர்ந்த நீதிமோகன், கமலம் இன்ஃபோடெக் ஜே கே முத்து ஆகியோர் இளம் தொழில் முனைவோரை தொழிலுக்குள் கவனம் செலுத்த புதிய யுக்திகளை கையாள பயிற்சிகளை கொடுத்து வருகின்றார்கள். பரம்பரை பரம்பரையாய் தொழில் செய்து வரும் தொழிலதிபர்களின் வாரிசுகள் மற்றும் புதிய தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் மையமாக இந்த எஸ் அமைப்பு இயங்கி வருகின்றது. தொழில் துவங்கும் எண்ணம் இருந்தால் எங்களிடம் வாருங்கள் என்று அழைக்கின்றது மதுரை மடிஷாவைச் சேர்ந்த பிஐசி பிசினஸ் இன்ஃபர்மேஷன் சென்டர் என்ற மையம். ஓய்வு பெற்ற மாவட்ட தொழில் மைய அதிகாரி திரு அரங்கண்ணல் அவர்கள் தலைவராக கொண்டு பயிற்சி பட்டறை பல நடத்தி வருகின்றார்.
டிஜிட்டால் அப்துல் கலாமின் கனவு திட்டம் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் ரத்னவேலு மற்றும் ஜே கே முத்து ஆகியோரால் துவங்கப்பட்டு தற்சமயம் ஓராண்டு நிறைவு பெற்றுள்ளது. எண்ணியம் எல்லாருக்கும் என்ற அடிப்படையில் இங்கே நவீன தொழில்நுட்பங்கள் பல வணிகர்களுக்கு பயிற்சி தரப்படுகின்றது. அண்மையில் பல்வேறு மாவட்டங்களில் கேஷ்லெஸ் டிரான்சாக்ஷன் குறித்து இவர்களின் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. எதற்கெடுத்தாலும் கடையடைப்பு போராட்டங்களை நடத்தும் சங்கங்களுக்கு மத்தியில் நல்லதை துணிவுடன் செயல்படுத்த முனைப்புடன் செயல்பட்டு வரும் சேம்பர் ஆஃப் காமர்ஸிற்கு நமது பாராட்டுதல்களும் நல்வாழ்த்துக்களும் கூட. நான் சந்தித்த தனி மனிதர்களில் திரு ராஜு சுப்பிரமணியம் குறிப்பிடத்தக்கவர். சின்ன திரையில் பெரிய திரையில் மனவளர்ச்சி குன்றியவர்களை பார்த்திருப்போம். ஆனால் நேரடியாக ஒரு தந்தை அனுபவிக்கும் இன்னல்களை திரு ராஜு சுப்பிரமணியம் வாயிலாக நான் கண்டறிந்தேன். பதினைந்து வயது நிரம்பிய பையனை போற்றி பாதுகாத்து வருகிறார். தூக்க முடியல சார், பசிக்குதுன்னு சொல்ல மாட்டான், காய்ச்சல், தலைவலி, இயற்கை உபாதை எதுவும் சொல்ல தெரியாது. என்னை பார்த்ததும் ஒரு சிரிப்பு மட்டும்தான் சார் தருவான் என்று சோகத்துடன் சொன்னாலும் அவனை கண் இமை போல காத்து வருகிறார். பிசியோதெரபி உட்பட அனைத்து சிகிச்சைகளையும் செய்து வருகின்றார். உள்ளம் ஒரு இடத்திலும் உடல் வேறாக பணிபுரியும் இடத்திலும் இருந்தாலும் அவரது புன்னகை சற்றும் குறையாது. இவரது சிரமங்கள் வரும் புத்தாண்டில் குறையும் என்று நம்புகின்றேன், வேண்டுகின்றேன். குற்றம் பார்த்தால் சுற்றம் இல்லை. நீங்களும் உங்களுக்கு பிடித்த நபர்களை வரிசைப்படுத்தி எங்களுக்கு அனுப்பலாம். டிஜிட்டல் டைரி பகுதி N S K B C two zero one six at Gmail dot com, N S K B C two zero one six at Gmail dot com. உங்களுக்கு பிடித்தவர்களை எங்கள் குரலில் பதிவு செய்து வெளியிட காத்திருக்கின்றோம். மீண்டும் மற்றுமோர் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடை பெறுவது என் நவ சதீஷ்குமார். வணக்கம் அன்பர்களே.